நமஸ்காரம். ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்னைக்கு அருமையான நாள். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை 8/10/2024 ஆங்கிலம், தமிழ் புரட்டாசி 22. ரொம்ப நல்ல நாள், செவ்வாய்க்கிழமை இல்லையா? எல்லாம் வல்ல இறைவன் முருகன், சித்தர்களின் தலைவன் ஒரு நாள் இன்னைக்கு. வீட்டில் இருந்தீங்கன்னே இன்னைக்கு திருச்செந்தூர் முருகனை நினைங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். சண்முகரை நினைங்க, திருச்செந்தூர் சண்முகரை நினைங்க, எல்லாத்துலேயும் ஜெயம் கிடைக்கும் இன்னைக்கு. மேஷராசி நேயர்களுக்கு வழக்கம் போல சந்திராஷ்டமம். ஒரு புடி அகல்ல, ஒரு புடி அரிசி மேலே அகல்ல ஒரு தீபம் போட்டு சந்திரனை நியமிச்சிக்கின்னு ஒரு ஊதவத்தி, எந்த தொந்தரவும் வராமல் நீங்கள் நாளை இனிய நாளாக முடிச்சுன்னு வீட்டுக்கு வந்துடலாம். சந்திராஷ்டமத்துக்கு வேற என்ன சொல்றது, நான் எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும் இன்னைக்கு டிஸ்டர்ப் ஆகும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. பரிகாரம் மட்டும் சொல்கிறேன், அப்படி தப்பிச்சு வெளில வந்துடலாம். பண்ணுங்க, வீட்டிலே பண்ணுங்க, கோயிலுக்கெல்லாம் போன அவசியம். அடுத்தது ரிஷபராசி நேயர்களே, இன்னைக்கு எல்லாத்துலேயும் வெற்றி ஜெயம் உண்டாகும். இன்னைக்கு எடுக்கிற காரியம் சித்தி ஆகும். நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப்படும். சில விஷயங்களை துரத்தின்னு போய் நீங்க முடிப்பீங்க. அதை என்ன இது இழுத்துனே போகுது, இதை போய் ஒரு வழி பண்ணியே ஆகணும் நம்ம நீ கிளம்பிடுவீங்க, அது ஜெயம் கிடைக்கும். ஒரு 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 முடிவுக்கு வந்துடும் இன்னைக்கு. தைரியமா போங்க, இன்னைக்கு எல்லாம் போய் எல்லாத்தையும் பண்ணிட்டு வாங்க. மிதுன ராசி நேயர்களே, இன்னைக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கோவப்பட்டு அடுத்தவங்ககிட்ட கெட்ட பேர் வாங்கி அப்புறம் வருத்தப்படுவீங்க, அதான் பிரச்சனை. இப்போ கோவப்படுறது நீங்க, அடுத்து வருத்தப்படுறது நீங்க. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இன்னைக்கு ஒரு நாள் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் நிதானிச்சு கொஞ்சம் தள்ளி வாங்க, பார்த்துக்கலாம். கடகராசி நேயர்களே, வெற்றி இன்னைக்கு, லாபம் உண்டாயினால் இன்னைக்கு புதிய முயற்சி, புதிய முதலீடு, எண்ணங்கள் முதலீடு எல்லாம் பண்ணி இன்னைக்கு வெற்றி அடையக்கூடிய லாபம் தரக்கூடிய நாள். நீ ஒரு டிசிஷன் எடுத்து பண்ணுங்க, நீங்க சக்சஸ்ல வந்து முடியும், தப்பு பண்ணாது. சிம்மராசி நேயர்களே, ப்ரமோஷன், இவங்கிட்ட குத்தா இந்த வேலையை முடிப்பான்பா அப்படின்ட்டு எல்லாரும் அந்த வேலையை கொடுப்பாங்க. உயர்வா செஞ்சு முடியுங்க. உயர்வு ஒரே நல்ல எப்படி அது, ஏன்னா தினப்பலன் தான் சொல்றோம் நம்ம, அதுக்கு பேஸ் அமைப்பீங்க இன்னைக்கு கண்டிப்பா. ஒரு உயர்வான எண்ணம், உயர்வான சிந்தனை, உயர்வா அடுத்தவங்க கிட்ட ஒரு நன்மதிப்பு, இது எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். தைரியமா இருங்க. இன்றைய நாள் சிறப்பாக அமையும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எஃபெக்ட், முயற்சி, எஃபெக்ட் போட்டு செய்யணும் இன்னைக்கு, அதுதான் சக்சஸ்.
வழக்கமாக அப்படியே ஜாலியாக காலாட்டிங்கன்னா வேலையை முடிச்சிடலாம்னு நினைக்காதீங்க, நடக்காது. எஃபெக்ட் போடுங்க, முயற்சி செய்து வேலையை முடியுங்க. இன்றைய நாள் சிறப்பான நாளாமே. துலாம் ராசி நேயர்களே, கன்னிக்கு அப்படி சொன்னேன், உங்களுக்கு உட்கார்ந்த இடத்துல வேலை நடக்கும். சந்திரன் தான் பண்றாரு, வேற யார் பண்ற? யோகமான நாள் இன்னைக்கு. நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். எடுத்த காரியம் சித்தியாகும். கொஞ்சம் கஷ்டம்னு நினச்சின்னு போவீங்க, டக்குன்னு யாராவது உதவி செஞ்சு அது ரொம்ப அற்புதமாக நடந்துடும். சில விஷயங்கள் நமக்கு நடந்து தவறா போயிடும் தெரியுங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையை பின்னோக்கி பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனா இதுக்கு போய் இவ்வளோ எஃபெக்ட் போட்டு செஞ்சோம், இது என்னடா இப்படி போய் நமக்கு பேஜாரில் போய் மாட்டிடுச்சேன்னு நினைப்பீங்க. ஆனா இது அப்படி கிடையாது. யோகம் தரும் முயற்சி. இந்த யோகமா சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும், அதை வச்சு நீங்க இதுக்கு போகலாம். விருச்சிக ராசி நேயர்களே, நல்ல நடத்தை வேணும் இன்னைக்கு. பிரிவு உண்டாயிடும் இல்லைன்னா மனைவி கிட்ட, குழந்தை கிட்ட, எல்லாருக்கிட்டையும் நன்னடத்தையோட இருக்கணும். கோவப்படக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. இன்னைக்கு ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து இன்றைய நாள் 12 மணி நேரத்தை அழகா சுருக்கி சின்னதாக ஆக்கி தப்பிச்சு வெளில வந்துருங்க. தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு ஏதாவது பிளான் பண்ணியிருப்பீங்க, எங்கன்னா போகணும் அப்படின்ட்டு, வெற்றி அடையும். பிரயாண தினம் இல்லை ஆஃபீஸில் கூட எதனா வேலை நிமித்தமாக அமுச்சிருவாங்க, போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். ஒன்றும் அலைச்சலாக இருக்கும், பட் ஆனால் முடிஞ்சிடும், போயிட்டு வாங்க. மகர ராசி நேயர்களே, ரொம்ப நாளாக டென்ஷனில் இருக்கிறீங்க, இன்னைக்கு நன்மை நடக்கும், நல்ல செய்தி கிடைக்கும், நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். குழந்தைங்க கிட்ட இருந்து, மனைவி கிட்ட இருந்து, நண்பர்கள் கிட்ட இருந்து, சுற்றுச்சூழல் செய்கிற நண்பர்கள் கிட்ட, வேலை செய்கிற அதிகாரிங்க கிட்ட இருந்து ஒரு என்னதான் நம்ம காசு பணம் கொடுத்தாலும் நம்மளை எனர்ஜியாக கொண்டு போகிறதுக்கு ஒரு பக்கப்பலம் வேணும் இல்லையா? அதெல்லாம் இன்னைக்கு நடக்கும். தைரியமா இருங்க மகர ராசி நேயர்கள். கும்ப ராசி நேயர்களே, இன்னைக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு டெவலப் ஆகும், பிக்கப் பண்ணி வச்சுக்கோங்க, பின்னாடி யூஸ் ஆகும். நட்பு பாராட்டும் நீங்க கண்டிப்பா நல்லது நடக்கும், தைரியம். தப்பான நட்பு இன்னைக்கு ஏதாவது புது லிங்க்கு கிடச்சிச்சுன்னா இடுக்கி பிச்சுக்கோங்க, பின்னாடி ஃபியூச்சர்ல அது நமக்கு யூஸ் ஆகும், நல்லா இருக்கும். மீனராசி நேயர்களே, வழக்கம் போல வெற்றி தான் இன்னைக்கு. எல்லா காரியத்திலையும் ஜெயம். போங்க, போய் எல்லா ஒர்க்கும் பண்ணுங்க. ரொம்ப கடினமாக இதை முடிக்கணுமேனு போயிங்க, ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக முடிஞ்சிடும். டக் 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 டக்னு வேலை நடக்கும். சிலதான் சிக்னல் உதாரணம் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி தான் வண்டியில் போகிறது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தானே.
நல்லா இருக்கும். இன்னைக்கு எல்லாமே ஸ்மார்ட்டாக முடிக்கலாம் மீனராசி நேயர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா கரணம். வழக்கம் போல இன்னைக்கு கௌலவம் தை துலம் பிறந்த கர்ணாதிபதி குழந்தைங்க இன்னைக்கு வழக்கு போடணும். 2 புடி அரிசி மண் அகல் போட்டு சின்ன ஊதவத்தி ஏற்றி வச்சு குலதெய்வம் இஷ்ட தெய்வம் வணங்கி கர்ணாதிபதி நாமத்தை ஒரு 18 வாட்டி சொல்லி வழி நடத்துன்னு கேளுங்க. அவர் வழி வகுப்பாரு, அருமையா இருக்கும். செஞ்சு பாருங்க. வீட்டில் தானே செய்ய சொல்றேன், எங்கேயும் வெளியில போன்னு சொல்லலையே. சும்மா ஒரு 1/4 கிலோவோ அரை கிலோவோ செக்கு நல்லெண்ணெய், 1/4 கிலோவோ அரை கிலோவோ ஒரு விளக்கெண்ணெய், வசதி இருந்தால் அரை கிலோ நெய் ஆவின்ல போய் இங்கே வச்சுக்கோங்க. மற்றதெல்லாம் என்னன்னோ கலகரன்றாங்க. இப்போ நம்ம ஆவின்லேயே போயிடுவோம், கவர்மெண்ட்டுக்கிட்டே சரணடைஞ்சோம். வாங்கி வச்சுக்கின்னு மண் அகல் மார்க்கெட்டில் போயிட்டு ஒரு 20 25 வாங்கி வந்து வீட்டில் வச்சிருங்க. கர்ணத்தை பார்த்து முதல் நீங்கள் பண்ணுங்க. சக்ஸஸ் ஆச்சா மனைவியை பண்ண சொல்லுங்க, சக்ஸஸ் ஆச்சா குழந்தைங்களை பண்ண சொல்லுவாங்க. அற்புதமா இருக்கும் நேயர்களே. கௌலவம் தைத்துளம் இன்னைக்கு போட வேண்டிய வழக்கு போட வேண்டிய கர்ணாதிபதிகள் இன்னைக்கு எல்லாருக்கும் இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக அமையணும்னு பிரார்த்திக்கிறேன். விசேஷமா வாழணும் எல்லாரும். நன்றி.